பேர் வந்து என் கே பாலாஜி நான் வந்து என்னோட ஃபேன்ஸ் வந்து அல்லு அர்ஜுன் ராம்சரண் என்னோட பேன்ஸ் நான் இப்ப புதுசா இதுல தொடங்கி இருக்கனால இப்ப தாவேக்கால நான் நம்பர் ஆஃப் தி லீடர் மாதிரி ஆகிறதுக்கு முடிவு எடுத்துக்கொண்டிருக்கிறேன் தமிழ்நாடு அரசு தலைமையச் செயலகம் ரிப்பன் பில்டிங் ஹை கோர்ட் ஜட்ஜ் லாயர் ஆப் தி அட்வொகேட் அனுபவம் பட்டு விட்டேன் விட்ட மேடம் இப்பதான் இது தெரியல மேடம் புதுசாக எடுத்துருக்காங்க ஆமா மேடம் ஆமா மேடம் அது தெரியல மேடம் இது எல்லாருக்கும் பொதுவா கொடுத்திருக்காங்க அதனால நான் என் கையில் வாங்கியிருக்கேன் பொதுவா கொடுத்துருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷன் என்னோட சொந்த ஊர் வந்து ஹைதராபாத் ஏபி ஆந்திர பிரதேஷ் இவங்க இதுல இருக்கேன் மேடம் நம்பர் ஆப் தி லீடர்ல இருக்கிறேன் உங்க குரூப்ல இருக்கிறேன் நான் இப்ப இதுக்கு நான்